இலங்கையில் நடந்த உள்நாட்டு போரின் போது அகதிகளாக வந்து நீண்ட காலம் இந்தியாவிலேயே தங்கியிருப்பவர்கள் மீண்டும் தங்களின் தாய் நாட்டுக்கு செல்ல விரும்பினால் அதற்கான ஏற்பாடுகளை indian ஒன்றிய அரசு செய்து தர வேண்டும் என்றும், அதே போல இலங்கைக்கு திரும்பிச் செல்லாமல் இந்தியாவிலேயே தொடர்ந்து வசிக்க விரும்புவோருக்கு குடியுரிமை அளித்து சட்டப்பூர்வ indian குடிமக்களாக நடத்த வேண்டும் என்பது அரசியல் கட்சிகளின் கோரிக்கையாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்பு உரிய ஆவணங்கள் இல்லாமல் இந்தியாவுக்குள் நுழைந்து அரசிடம் அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்களை சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு ஒன்றிய அரசு அனுமதி அளிச்சிருக்கு. அண்மையில் அமல்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் உள்ள தண்டனை விதிகளில் இருந்து இலங்கை தமிழர்களுக்கு ஒன்றிய அரசு விலக்கம் அளிச்சிருக்கு. இந்த புதிய நடவடிக்கை மூலம் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இந்தியாவிற்குள் நுழைந்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் வரை அபராதம் அல்லது இரண்டுமே விதிப்பதற்கு வகை செய்யும் புதிய குடிவரவு சட்ட வரம்புக்குள் இலங்கை தமிழர்கள் இனி வரமாட்டார்கள் எனவும், முன்னதாக இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் பதினாறு அன்று ஒன்றிய உள்துறை அமைச்சகம் ஒரு நிர்வாக உத்தரவை வெளியிட்டிருக்கு. அதில் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு ஜனவரி ஒன்பதுக்கு முன்னர் வந்த இலங்கை அகதிகள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப விரும்பினால் அவர்களுக்கான விசா கட்டணம் மற்றும் அதிக நாட்கள் தங்கியிருப்பதற்கான அபராதம் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் ஒன்றிய அரசு தெரிவிச்சிருக்கு. அதே போல செப்டம்பர் ரெண்டு அன்று ஒன்றிய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட மற்றொரு உத்தரவில் மத ரீதியான துன்புறுத்தலை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை இந்தியாவிற்கு வந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் பாஸ்போர்ட் அல்லது பிற ஆவணங்கள் இல்லாமல் நாட்டிலேயே தங்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டு இந்த பட்டியலில் முஸ்லிம்கள் சேர்க்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.